வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி இருபது பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு இருநூத்தி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு சில முக்கியமான பங்குகள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. உதாரணத்துக்கு நம்ம ஐசிஐசிஐ பேங்க் எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்துக்கலாம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கலாம், பஜாஜ் ஃபின்ஸ், இந்த மாதிரி முக்கிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ஒரு ஏற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. கரண்ட்டாக ரிலையன்ஸ் பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தையும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு அரௌண்ட் ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான பங்குகளில் பெரிய அளவுக்கான ஒரு இறக்கத்தை கொடுக்காம நம்ம மார்க்கெட்டை நிமித்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு டேல ஆட்டோ செக்டார் பார்க்கும்போது வேற லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு பலரோட கண்ணுக்கும் பெரியதளவுக்கு தெரியக்கூடிய ஒரு செக்டாரா ஆட்டோ செக்டார் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆட்டோ செக்டார் இன்னைக்கு டேல மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் ஆட்டோ பீஸும் மூணு சதவீதத்துக்கு மேலான ஏற்றம். அது மட்டும் இல்லை, ஆட்டோ பீஸ் பார்க்கும்போது ஒரு புதிய உச்சத்தை, அதாவது ப்ரீவியஸ் ஹையை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் ஒரு பெரிய ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ பீஸில் வந்து ஏற்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் இதில் ஏற்பட்டு இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பழைய ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆட்டோ பீஸ் எல்லாம் ஒரு டைம்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சது. அதை பற்றி நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அந்த டைமில். ஸோ மாருதி சுசுக்கியா இல்லை ஆட்டோ பீஸா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் நான் இருந்தப்போ எனக்கு அதில் பண்ணுறதை விட இந்த இடத்துல ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா ஃபீல் பண்ணி இந்த ஆட்டோ பீஸை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன். பட் மாருதி சுசுக்கியும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு டபுள் the return நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. பட் இன்னும் ஆகலை, இருந்தாலும் டபுள் the return ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மாருதி சுசுக்கியில் இருக்குது. But Autobees already double the ரிட்டர்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது மறுக்க முடியாத ஒன்று. இப்போது ஆட்டோ பீஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்ட்டு பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு செக்டார் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல பூம் ஆகி அது ஒரு புதிய உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது முதலீடு பண்ணலாமா அப்படின்ட்டு வரக்கூடிய ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான கேள்வி, நார்மலான இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து வரக்கூடிய கேள்வியாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெட்டர் டைம் இல்லை நம்ம வந்து இந்த ஆட்டோ செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போதைக்கு ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டாரை வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் ஒரு மாதம் மேபி வந்து ஒரு நல்ல பூஸ்ட் இருக்கலாம் சேல்ஸில். பட் அது தொடர்ந்து மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருக்குமாங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதனால் ஸோ எல்லாரும் பாசிட்டிவாக இருக்கும்போது நம்மளும் பாசிட்டிவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். எந்த செக்டார் நமக்கு ஒரு அருமையாக சீப்பாக கிடைக்குதோ அந்த டைமில் அந்த செக்டாரை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அதனால் ரஷ் பண்ணி துரத்தி துரத்தி வாங்குறத தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு டேயில் டாடா மோட்டார்ஸ் ஒரு மூன்றரை சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ நேற்று ஒரு வீடியோ வந்து டாடா மோட்டார்ஸை பற்றி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அதுவும் ஒரு நண்பர் கேட்டிருந்த கேள்விக்கு. ஸோ மேபி நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு லாஸை புக் பண்ணிவிட்டு அதை டிசிஎஸ்க்கு மாற்றியிருந்தா அதோட விளைவுகள் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் ஸோ ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டாராக இப்போ ஆட்டோ செக்டார் இருக்குது. ஸோ கையில் வச்சுட்டு இருக்கிறவங்க வச்சுட்டு இருந்துட்டு மேபி நமக்கு அது லாங் டேர்மில் இன்னும் கீழே இறங்குச்சுன்னா என்னால் அந்த பயத்தை என்னால் அதை வந்து தாங்க முடியாது அப்படின்னு வந்து தோணக்கூடிய நண்பர்கள் ஸோ ஒரு நல்ல இடத்துக்கு ஆட்டோ செக்டர் போகுங்கிறதுல மாற்று கருத்துல போகும்போது அந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு மேபி ஒரு நல்ல அட்ராக்டிவான லெவலுக்கு வந்து வெயிட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இதே டைமில் இப்போது டாடா மோட்டார்ஸ் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அதே அதே நேரத்தில் ஜேஎல்ஆர் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை கொடுத்துருக்கேன். இது ஒரு நெகட்டிவ் நியூஸ். இந்த நியூஸை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸும் வந்து பண்ணிட்டோம். என்னன்னா, ஸோ இந்த ஜேஎல்ஆரை வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. ஸோ இந்த ஹேக்கிங் காரணமாக ஜேஎல்ஆரில் வந்து ப்ரொடக்ஷனை வந்து ஆல்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது என்ன தான் வந்து ஜிஎஸ்டி கட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஸோ சேல்ஸில் பெரிய அளவுக்கான நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இந்த இடத்துல வந்து அதாவது டொமஸ்டிக் மார்க்கெட்டில் கெயின் பண்ணுறதில்ல பெரும்பாலான வருவாய் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கான லாபம் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎல்ஆர்ல இருந்து தான் டாடா மோட்டார்ஸ்க்கு கிடச்சிட்டு இருக்கு. அதனால ஜேஎல்ஆரை நம்ம தொடர்ந்து கவனிக்கணும். ஸோ இவங்களால இந்த ஹேக்கை வந்து முறியடிக்க முடியலையாங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நிறுவனம் டிசிஎஸ் கையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேக்கரை வந்து இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டாங்களா? ஸோ இதனால் இது ஏன் இவ்வளோ பாதிப்பாக வந்து பெருசாக பேசப்படுதுங்கிற ஒரு கொஸ்டின் என்கிட்ட வந்து பர்சனலாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஜூலை மாதம் சேல்ஸை நான் ஜேஎல்ஆருக்கு பார்த்துருந்தேன். ஸோ எல்லா கான்டினென்ட்லேயும் யூஎஸ், அதுக்கப்புறம் சைனா, அப்புறம் யூரோப், இந்த எல்லா இடத்துலையுமே உங்களுடைய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருந்தது. ஸோ ஆகஸ்ட் நம்பரை வந்து நான் இன்னும் பார்க்கல. ஸோ பார்த்துட்டு சீக்கிரமாகவே வந்து அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கம்பெனி ஒரு விஷயம் பண்ணுதுன்னா அதுக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் இருக்கலாம். அதனால் இவங்க சொல்கிறது தான் உண்மை அப்படின்ட்டு நம்ம நம்பக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லை, டாடா மோட்டார்ஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ டாடா மோட்டார்ஸ் நேற்று என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நண்பருக்கும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இந்த கம்பெனியை பற்றி நெகட்டிவாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வேற ஒரு வழியில் பார்க்கணும். இதை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கலைனாலும் சரி, என்னுடைய ஒரு ஐடியாவை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. ஸோ இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லை, மாருதி சுசுகி ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஏற்றம், ஹீரோ மோட்டார் காப் ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஏற்றம். ஹீரோ மோட்டார் காப்பில் ஒரு செய்தி இருக்குது, அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி அசோக் லேலண்ட் பார்க்கும்போது அஞ்சே கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம். எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாகவே அசோக் லேலண்ட் எனக்கு டபுள் டபுள் the ரிட்டனை வந்து போஸ்ட் பண்ணிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பலரும் பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலாண்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒதுக்கி வெறுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இப்போ என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அசோக் லேலண்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத டெஃபினட்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ யாருக்கும் விருப்பம் இல்லாத டைமில் முதலீடு பண்ணும்போது ஒரு நல்ல வெற்றி வந்து கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சாம்வர்தனா மதர்சன் இருந்த ஒரு அப்டேட் வந்திருக்கு.
ஸோ இப்போ மதர்சன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்தில் அஞ்சு வருஷம் பிளானில் நாற்பது சதவீத டிவிடெண்ட் பே அவுட் வந்து கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டேயில் மதர்சன் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. பட் இந்த ஒரு டிவிடெண்ட் பே அவுட் மட்டுமே ஒரு காரணமானு கேட்டால் இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு. இவங்க பெரிய அளவுக்கு டிவிடெண்ட் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இல்லை. இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, இவங்க இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்தில் இவங்களுடைய ரெவன்யூவை நாலு மடங்கு வந்து உயர்த்த போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து கைப்பற்ற கைப்பற்றக்கூடிய நிறுவனங்கள் மூலியமா இவங்களுடைய குரோத்தை வந்து நாங்கள் ஃபாஸ்ட்டாக கொண்டு வருவோம் அப்படின்ட்டு மதர்சன் சொல்லியிருக்காங்க. மேபி வந்து நடக்கலாம். பட் இருந்தாலும் குளோபல் ஆட்டோ செக்டார் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வளர்ச்சி இல்லை, ரொம்ப ஸ்லோ டவுனாக தான் வந்து இருக்குது. அதனால் தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். திரும்ப நமக்கு இது ஒரு பெட்டர் லெவலில் கிடைக்கணும். ஒரு பெட்டர் லெவலில் நம்ம பிடிக்கும்போது மட்டும்தான் ஸோ குளோபலாக ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து ரிஸ்க்கை தவிர்க்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ஒரு நல்ல இடத்துல வாங்கி நீங்கள் உட்காந்துக்கிட்டீங்கன்னா நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இது நாளைக்கு இறங்கிருமோ, இது பெரிய நஷ்டத்தை கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படாமல் இருக்கும். உங்கள் போர்ட்ஃபோலியோவை பார்க்கும்போதும் பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து ஏற்படாமல் இருக்கும். அதனால் ஸோ பெட்டராக வெயிட் பண்ணி ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும் போது நல்ல குவான்டிட்டிஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது வரைக்கும் நான் என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டால், ஸோ ஒரு நல்ல இடத்துல உங்கள் பணத்தை போட்டு வைங்க. ஸோ லிக்விட் ஃபண்டெல்லாம் ஒரு அருமையான ஒரு இடம். இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல கூட ஒரு டீசெண்டான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டு வைக்கலாம். என்றைக்கு ஒரு வாய்ப்பு வருதோ அந்த நேரத்தில் அந்த ஃபண்டை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஹீரோ மோட்டார் கார்ப் கிட்டேருந்து ஒரு நியூஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா புது சிஇஓ வரக்கூடிய ஒரு செய்தி தான். ஸோ இந்த ஹர்ஷவர்தன் அப்படிங்கிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தலைமை வகிப்பார் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் பல கம்பெனிஸில் வேலை செஞ்சுருக்காரு. உதாரணத்துக்கு ஹெச்சிஎல் இன்ஃபோ சிஸ்டம், அடுத்தது ஹனிவெல் ஆட்டோமேஷன் போன்ற நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் வந்து இருந்த ஒரு நபர் தான் இந்த ஹர்ஷவர்தன். ஸோ இவர் எப்படி லீட் பண்ணி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இந்த செய்தியினால ஹீரோ மோட்டார் கார்ப் ஒரு ஏற்றத்தை கொடுக்கல. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியின் காரணமாக தான் auto sector, Hero Motor Corp உட்பட எல்லா நிறுவனங்களும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அடுத்தது விப்ரோ கன்சியூமர் கேர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இப்போ என்னன்னா சந்தூர் பார்த்தீங்கன்னா விப்ரோ சாரி ஹெச்யூஎல்லோட லைஃப் பாயை வந்து ஓவர்டேக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த விப்ரோவோட சந்தூர் பார்க்கும்போது ஹெச்யூஎல்லோட லக்ஸை பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் வந்து பண்ணியிருக்கு. ஸோ இந்த சோப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹெச்யூஎல் கிட்ட தான் மார்க்கெட் ஷேர் பெருமளவுக்கு இருக்குது. ஏன்னா வெறும் லைஃப் பாய் அடுத்தது லக்ஸ் மட்டும் இல்லை. ஸோ இன்னும் பல பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎலுக்கு கீழே இருக்க மாம் இருக்குது, அதே மாதிரி டவ் இருக்குது. ஸோ இன்னும் சில ப்ரீமியம் பிராண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்யூஎல் வச்சு ரன் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ், சோப் பிராண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங்காக இருக்கக்கூடிய பிராண்ட்ஸாக தான் இருக்குது. பட் எது எப்படியோ இப்போ வந்து லக்ஸா வந்து பீட் பண்ணியிருக்கு விப்ரோவோட சந்தூர். கூடிய விரைவில் வந்து நாங்கள் லைஃப் பாயை வந்து பீட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். அதெல்லாம் தாண்டி ஸோ இந்த விப்ரோ எஃப்எம்சிஜியில் நல்ல சில அக்யூசேஷன் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒன்று பார்க்கும்போது சந்திரிகா ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு சின்ன பிராண்டு, கேரளாவை சேர்ந்த ஒரு பிராண்டு, அதை வந்து வாங்கியிருக்காங்க. அது இப்போ பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யார்ட்லி இந்தியாவை வந்து அக்யூர் பண்ணது ஒரு மேஜர் மைல்ஸ்டோனாகவும் விப்ரோ கன்சியூமருக்கு வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த யார்ட்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்தியாவோட பிஸ்னஸ் சைஸ் வெறும் ஒரு பதினெட்டு கோடி கிட்ட இருந்திருக்கு. பதினெட்டு கோடியில இருந்தது இப்போ பார்க்கும்போது ஒரு முந்நூறு கோடியை வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு இந்த பிராண்டை க்ரோ பண்ணி விப்ரோ நிறுவனம் கொண்டு போயிருக்காங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அக்யூசேஷன் மூலிமா பல கம்பெனிஸும் வளர்ந்துருக்கு. ஸோ விப்ரோ மட்டும் வளரல, ஹெச்யூஎல் வளர்ந்துருக்கு, ஸோ ஐடிசி வளர்ந்துருக்கு. இன்னும் பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அக்யூசேஷன் மூலியமாக தான் வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து எஃப்எம்சிஜி நிறுவனங்களும் நாங்கள் அக்யூசேஷனை வரக்கூடிய காலங்களில் பண்ணுவோன்ட்டு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்ப்போம் எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் எந்த அளவுக்கு பிராண்ட்ஸாக உருவாக்குறாங்கன்ட்டு. அடுத்தது இண்டஸ் டவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு, பற்றியான ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ இப்போது சிட்டி பார்த்தீங்கன்னா சிட்டி, அதுக்கப்புறம் சி இந்த சிஎல்எஸ்ஏ இவங்க ரெண்டு பேரும் வந்து இண்டஸ் டவருக்கு ஒரு பை ரேட்டிங்கை கொடுத்துருக்காங்க. இந்த பங்கும் இன்னைக்கு டெய்லி ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இண்டஸ் டவரில் ஏர்டெல் ரீசெண்டாக ஒரு பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்ட் பங்குகளை வாங்கி ஐம்பது சதவீதத்தை வந்து கடந்தாங்க. இந்த செய்தியின் காரணமாக ஸோ ஏர்டெல் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு ரீசன்னால இந்த இண்டஸ் டவர் ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆல்ரெடி ஏர்டெல் தான் இண்டஸ் டவர் ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்ட் தான் பங்குகளை வாங்கியிருக்காங்க. மேபி வந்து ஏறலாம், இந்த பங்கு ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ஏற்றத்தை கூட வந்து கொடுக்கலாம். பட் ரிஸ்க்கை பார்த்துட்டு ஒரு டிசிஷனை வந்து எடுங்க. அனலிஸ்ட்டு சொல்லுவாங்க, பட் இறங்கிருச்சுன்னா இந்த அனலிஸ்டெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு டெக்னிக்கல் லெவலை ஃபாலோ பண்ணி ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்கிறத பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது ஓஎன்ஜிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஓஎன்ஜிசி ரொம்ப நாளாக பார்க்கும்போது அப்படியே அண்டர் பர்ஃபார்மிங்லேயே தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பானான்னு பார்த்தா ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் நமக்கு தரமாட்டேங்கிறான். கரண்ட்டாக இரநூத்தி முப்பத்தி மூணு கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இது ப்ரீவியஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது கூட இதே ஒரு லெவல் கிட்ட தான் இந்த ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இப்போ ஓஎன்ஜிசியில் என்ன செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஓஎன்ஜிசி ஜப்பானை சேர்ந்த மிட்சுய் கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஸோ தெஹேஜில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பெட்ரோகெமிக்கல் பிளான்ட்டுக்கு ரெண்டு வெசல்ஸ் வந்து இவங்களோட பார்ட்னர்ஷிப்பில் தயாரிக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஷிப்பு பார்த்தீங்கன்னா கொரியாவில் வந்து கொரியன் ஷிப்யார்ட் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி எயிட்டில் வந்து இவங்களுக்கு இந்த ஷிப் கிடைக்குங்கிற ஒரு தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஓஎன்ஜிசிக்கு நல்ல செய்தி தான். பட் இருந்தாலும் ஸோ ஓஎன்ஜிசி இப்போதைக்கு சரிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஸோ சீக்கிரம் ஒரு வேல்யூ பையிங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓஎன்ஜிசியில் ஏற்படும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பல பங்குகள் பார்த்திங்கன்னா வாட்ச் லிஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுட்டு அமைதியாக வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எந்த பங்கில் எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் பெட்டர் வாய்ப்பு கிடைக்கும்போது உங்கள் பிளானை நீங்கள் எக்ஸியூ எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வியூவாக இருக்குது. டக்குன்னு ஒரு செய்தி வருது, அந்த செய்தியை பேஸ் பண்ணி நம்ம டக்கு டக்குன்னு முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவு சரியானதாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மி. மேஜராக வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பங்குகளை ஃபஸ்ட்டு வாட்ச் அவுட் பண்ணுங்க. என்னென்ன பங்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும், ஸோ இந்த பங்குகளில் நம்ம நீண்ட காலம் உட்கார முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு பெட்டரான ஒரு வேல்யூ ஒரு லெவல் ரீச் பண்ணும்போது அந்த டைமில் நம்ம அக்ரஸிவாக வந்து ப்ளே பண்ணணும். ஸோ அந்த டைமில் நம்ம ப்ளே பண்ணும்போது பெரிய ஒரு ரிஸ்க் வந்து ஏற்படக்கூடாது, ஏற்படாத ஒரு இடமா இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரும்போது டெஃபினட்டான கம்ப்ளீட்டான ஒரு டீட்டெயில்டோட வந்து நம்ம ஒவ்வொரு பங்குகளை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் சோலார். விக்ரம் சோலார் பார்க்கும்போது ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. என்ன ரீசன்னா எல்என்டி கிட்டேருந்து ஒரு முந்நூற்றி முப்பத்தாறு மெகாவாட் அளவுக்கான மாடியூல் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது விக்ரம் சோலாருக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக அமைஞ்சு பங்கையும் பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்கு. பட் இருந்தாலும் இப்போதைக்கு எந்த சோலார் பங்குகள் பக்கமும் நான் வந்து பர்சனலாக வந்து தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். பட் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பங்குகள்ல அந்த எக்ஸ்போஷர் இருக்குது. ஒன்று டாடா பவர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் போதுமான ஒன்று. சோலாரில் எக்ஸ்போஷர் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது ரெட்டி காரு. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. கரெக்டாக எந்த லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு தெரில. பட் என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ரெட்டி வந்து ஒரு அவங்களுடைய ஃபெசிலிட்டியில், யூகேல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியில் ஒரு ஏழு அப்சர்வேஷனை வந்து யூஎஸ் எஃப்டிஏ கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த செய்தியினால் இந்த பங்கு இறங்கியிருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. நம்ம பயோகான் பார்த்தோம், ஆரோ ஃபார்மா பார்த்தோம், இங்கே எல்லா பக்கமுமே அப்சர்வேஷனை பார்த்திங்கன்னா கொடுத்து தள்ளியிருக்காங்க. ஸோ அதனால் இது ஒரு அப்சர்வேஷன் சீசன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய இம்பேக்டை ரெட்டிகாரோட வந்து ஏற்படுத்த போகிறது இல்லை. ஸோ ஃபார்மா பங்குகள் தொடர்ந்து ட்ராக்கிங்கில் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் ரெட்டியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சின்னதாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கூட நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போவும் வந்து ரெட்டி கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு நல்ல லெவலில் தான் இருக்குது. பட் சும்மா அது ஒன்று இல்லை ரெண்டு இந்த மாதிரி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்கே தவிர ஒரு நல்ல ஒரு பையிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா ஒன்று ரெண்டுன்னு வாங்கும்போது பெரிய ரிஸ்க்கு கிடைக்காது. பட் நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணணும், ஒரு நல்ல லெவலை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம வெயிட் பண்ணணும். பட் இதெல்லாம் ஒரு தரமான ஒரு கம்பெனி. ஸோ டக்கு டக்குன்னு இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியில் ஒரு பெரிய சேஞ்ச் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்பவே வந்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாட்கோ மாதிரி இந்த கம்பெனியை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அவங்களதுல கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் அந்த ரெவன்யூவில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். பட் ரெட்டி பார்க்கும்போது ஒரு ஸ்டேபிளான பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அதனால் இந்த நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம் என்னை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.